ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், சூது வெல்ல. சூது என்பது மகாபாரத காலத்திலிருந்து இப்பொழுது வரைக்கும் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. இதில் நான் இன்று சூதில் சகுனி மந்திரத்தை வைத்து வெல்வது எப்படி அப்படிங்கிறத மந்திரத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நல்லா தெரிஞ்சுக்குங்க, எழுதி வச்சுக்குங்க. சகுனி மந்திரத்தை சொல்லி சூது எப்படி வெல்வது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சூது புரிவதற்கு முன்பாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், இந்த சகுனி மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லணும். அது என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தத்த தத்த சகுனி சகுனி நில்லு நில்லு எதிராளி குணமும் கெளிப்பும் எனக்கே பலிக்க சுவாகா என்று நூற்றி எட்டு தடவை சொல்லணும். இதை சொல்லிட்டு நீங்கள் எந்த சூதாக இருந்தாலும் லாட்ரி, செஸ், ரேஸ், சீட்டு, தாயம் எது விளாண்டாலும் உங்களுக்கு பலிக்கும், நல்லதே நடக்கும். நம சிவாய நமக.